அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 31வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவங்க எப்படி சினிஃபீல்டுக்கு வந்தாங்க, அவங்க இசையமைத்த படங்கள் என்ன, அதில் இடம்பெற்ற பாடல்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கடந்த 30 பகுதியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 29/4/1983 வெளியான திரைப்படம் நெஞ்சமெல்லாம் நீயே. மோகன் ராதா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் கே ரங்கராஜ். இதில் இடம்பெற்ற ஒரு துள்ளலான பாடல் வயசு பொண்ணு தனியே நின்று சிரிப்பதென்ன ரசிப்பதென்ன.
வயசு பொண்ணு தனியே நின்னு சிரிப்பதென்ன ரசிப்பதென்ன தவிப்பதென்னம்மா.
ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராம் குரல்களில் உருவான பாடல் இது.
வயசு பொண்ணு தனியே நின்னு சிரிப்பதென்ன ரசிப்பதென்ன தவிப்பதென்னையா.
அம்மாடி.
நெஞ்சமெல்லாம் நீயே படத்தில் எஸ்பிபி சார் ஒரு அழகான பாடலை பாடியிருப்பார். ஒரு தாமரை முட்டு வந்து என்ன தொட்டு.
ஒரு தாமர முட்டு வந்து என்ன தொட்டு புதுதாகம் தந்து மோகம் தந்து.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
தூக்கமில்ல தோளில இதுவரை சேர்க்கவில்லை, தொட்டதில தூக்கமில்ல தோளில.
சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஒரு ஹிட் சாங்.
ஒரு தாமர முட்டு வந்து என்ன தொட்டு புதுதாகம் தந்து மோகம் தந்து.
25/2/1983 வெளியான திரைப்படம் நான் உன்ன நினைச்சேன். கணேஷ் ஹீரோவாக நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு மென்மையான காதல் பாடல். 1983ஆம் ஆண்டு சங்கர் கணேஷ் இசையமைத்த திரைப்படங்கள் 20. 14/4/1983 வெளியான திரைப்படம் தாய் வீடு. ரஜினிகாந்த், அனிதா, சுஹாசினி நடித்த திரைப்படம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் மாமா மாமா ஏன் பார்த்த மடியில் சொர்க்கத்தை நான் பார்த்தேன். எஸ் ஜானகியோட இனிய குரல்ல இந்த பாடல் துவங்கும்.
மேலாடும் மழை மேகம் காணாமல் வாடும்.
தொடரும் ஒரு அதிரடி இசை. சங்கர் கணேஷ் பிஜிஎம்மில் பின்னிருப்பாங்க. பிஜிஎம்ஐ தொடர்ந்து பாடல் தொடங்கும்.
மாமா மாமா ஏன் பார்த்தே அட மாமா மாமா
எஸ் ஜானகியை தொடர்ந்து எஸ்பிபியின் குரல் ஒலிக்கும்.
மடியில் சொர்க்கத்தை நாம் பார்த்தேன்,
பார்த்தத வெளியே சொல்லாதே.
S Janaki, SPB, KJ Yesudas ஒரு அபூர்வ கலவை.
பார்வையினால்
மச்சான் மச்சான் ஏன் பார்த்தே?
ஆனா பெண்ணான்னு நான் பார்த்தேன்.
Shankar Ganesh, S Janaki, SPB, Yesudas இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
மாமா ஏன் பார்த்தே?
மடியில் சொர்க்கத்தை நான் பார்த்தேன்.
அட மச்சான் மச்சான் ஏன்?
தாய் வீடு என்றவுடன் அதிரடி இசையோடு தொடங்கும் இந்த பாடல் தான் நினைவுக்கு வரும். என்ன ஒரு விறுவிறுப்பான பிஜிஎம். டிஸ்கோ சாங்ஸ் கொடிகட்டி பிறந்த காலத்தில் வந்த பாடல்.
உன்னை அழைத்தது கண், உறவை நினைத்தது பெண்.
எஸ் ஜானகி, எஸ்பிபி இருவருமே அட்டகாசமாக பாடியிருப்பார்கள்.
Are you ready, ready, ready?
I am ready, ready, ready.
Shankar Ganesh இசையில் நார்த் இந்தியன் ஸ்டைல் கொடிகட்டி பறக்கும். தாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று சங்கர் கணேஷ் நிரூபித்திருப்பார்கள்.
நீருமின்றி மீனும் இல்லை, நீயும் இன்றி நானும் இல்லை, வா வா எந்தன் மன்னவா.
1983ஆம் ஆண்டு வெளியான மெகா ஹிட் சாங் இது.
உன்னை அழைத்தது கண், உறவை நினைத்தது பெண்.
தாய் வீடு படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த படம் ஒரே நேரத்தில் தமிழ்லையும் ஹிந்திலையும் தயாரிக்கப்பட்டது. 14/4/1983 தமிழில் ரிலீஸ் ஆச்சு. 1/7/1983 ஹிந்தியில் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த மியூசிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டது வந்து பப்பி லஹரி. அந்த படத்துக்கு தாய் வீடு படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணியது வந்து சங்கர் கணேஷ். ஆக்சுவலாக பப்பி லஹரி போட்ட டியூன்ஸை தான் அவங்க வந்து அப்படியே தமிழில் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலும் சரி, ஜீத் ஹமாரி படத்தோட விக்கிபீடியாவில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, சங்கர் கணேஷோட டியூனை வந்து பப்பி லஹரி போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தவறான தகவலை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த டியூன்ஸுக்கெல்லாம் சொந்தக்காரர் பப்பி லஹரி. அதை தமிழில் அப்படியே பயன்படுத்திட்டு அந்த படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணியவர்கள் சங்கர் கணேஷ். ஒரு வித்தியாசமான இன்டர்லியூட் எனப்படும் இடையிசையுடன் ஒரு பாடல். பாடலுக்கு அழகு சேர்ப்பதே இந்த இசைதான். இந்த இன்டர்லியூடு வந்து ஏறக்குறைய ஒரு 45 செகண்ட்ஸ் வரும். அந்த இன்டர்லியூடு முடியக்கூடிய இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
எஸ் ஜானகி குரலில் ஒலிக்கும் பாடல்.
அம்மம்மா என்னென்னவோ கனவு என் விழியில் உன் கனவு.
சங்கர் கணேஷ் இசையில் வந்த ஒரு இனிமையான பாடல்.
அம்மம்மா என்னென்னவோ கனவு என் விழியில் உன் கனவு.
தாய் வீடு படத்தில் இளமை துள்ளலுடன் ஒரு பாடல். ஆரம்ப இசையே அட்டகாசமாக இருக்கும். இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
அடி அழகிய கொடியே ஆடடி, ஆனந்த கீதம் பாடடி.
தாய் வீடு படத்திற்கு பாடல்கள் பெரிய பிளஸ் பாயிண்ட்.
வீட்டுக்கு இதுதான் காவலே, மனிதரை காட்டிலும் தேவலே.
தாய் வீடு படத்தில் நடிகர் நம்பியாருக்கு ஒரு பாடல். எஸ் ஜானகி இந்த பாடலை தொடங்கியிருப்பார்.
இவளொரு சுந்தரி இனித்திடும் கொடி.
எஸ் ஜானகியோடு இணைந்து பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
இவளொரு சுந்தரி இனி தேடும் கொடி.
22/4/1983 வெளியான திரைப்படம் சட்டத்துக்கு ஒரு சவால். சுமன், மாதவி, சில்க் நடித்த இந்த படத்தின் ஒளிப்பதிவு டைரக்ஷன் கர்ணன். இதில் வாணி ஜெயராம் பாடிய ஒரு பாடல் எதிர்காலமே எனது கையிலே.
எதிர்காலமே எனது கையிலே வசந்தம் வந்தாடும்.
25/2/1983 வெளியான திரைப்படம் தலைமகன். பிரபு, விஜயசாந்தி நடித்த இந்த படத்தில் கவிஞர் வாலி எழுதிய பாடல் நான் பிறந்தது ராஜமுந்திரி.
நான் பிறந்தது ராஜமுந்திரி, என்ன சுத்தி தான் நூறு சுந்தரி.
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
காமதேவன் என் காதல் மந்திரி, அடக்கட்டில் பாட்டு தான் அர்த்தராத்திரி.
இந்த பாடலை எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் எஸ்பி சைலஜா.
நான் பிறந்தது ராணிப்பேட்டைதான், அழகு மேனிதான் தேவக்கோட்டைதான்.
தலைமகன் படத்தில் கவிஞர் வாலி எழுதிய பாடல்.
ஜல்லிக்கட்டு காள துள்ளிக்கிட்டு ஆள,
இது ஒரு போட்டி நடன பாடல்.
முட்டை வந்தா புடிப்பேன், கொம்பு ரெண்ட ஒடிப்பேன், நான் தான் ஒன்ன விட மாட்டேன்.
எஸ்பிபியும் மலேசியா வாசுதேவனும் இணைந்து பாடிய பாடல்.
திமிருவேன், வால பழச்சா நிமிருவேன்.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த சில பாடல்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி வரும் செவ்வாய்க்கிழமை அன்று வெளிவரும். நன்றி, வணக்கம்.